அருள்மிகு மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயில் வரலாற்றை காண்போம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் அருள்மிகு மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. போளூர், திருவண்ணாமலை, ஆரணி, செஞ்சி, திண்டிவனம், விழுப்புரம் போன்ற நகரப் பகுதிகளை உள்ளடக்கிய மிகப்பரந்த பரப்பையே ஆதியில் தண்டகாருண்யம் என்று அழைத்தனர். தண்டகாருண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாருண்ய பகுதிகளே சோழ மண்டலத்தில் தொண்டை மண்டலம் மற்றும் நடுநாடு பகுதிகளாக கடையேழு வள்ளல்களால் ஆளப்பட்டன. கடையேழு வள்ளல்களின் பாரம்பரியத்தில் வந்த ஒரு சிறந்த சிற்றரசனே மலையன் என்பவராவார். தண்டகாருண்யத்தின் மையப்பகுதியான இடமே இன்றைய மேல்மலையனூர் ஆகும். தண்டகாருண்ய பகுதிகள் பெரும்பாலும் பூமிக்கு மேல் மலைப்பகுதியை கொண்டதாகும். மேல்மலை பகுதியை ஆண்ட மலையன் என்பவரின் பெயராலேயே மலையனூர் மலையனூர் என்ற காரணம் பெயரானது. மேல்மலையனூரில் மலையன் ஆட்சி புரிந்த காலத்தில் ஏற்படுத்திய கோட்டை கொத்தளங்களின் அடிச்சுவடுகள் இருந்தன என்றும், மேல்மலையனூரில் ஒரு தெருவின் பெயர் கோட்டை மேட்டு தெரு என்றிருப்பது இதற்கு சான்றாக அமைகிறது. ஒரு காலகட்டத்தில் மேல்மலையனூர் அங்காளம்மனை பூங்காவனத்தாள் என்று அழைத்து வழிபாடு செய்துள்ளனர். இதற்கு சான்றாக அங்காளம்மன் ஓங்கார சக்தியே பூங்காவனத்தாயே என்று ஒவ்வொரு பாடல் முடிவிலும் பாடல் வரிகள் அமைந்துள்ளன. மேல்மலையனூரின் வடகிழக்கு பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த அக்னி தீர்த்தம் என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. தல வரலாறு. ஆதி காலத்தில் சிவபெருமானைப் போன்று பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தன. தோற்றத்தில் சிவபெருமானைப் போன்றிருந்த பிரம்மன் ஒரு சமயம் கைலைக்குச் சென்றார். வந்திருப்பது தனது பதியே என நினைத்த பார்வதி தேவி பிரம்மனை வணங்கி அவருக்கு பாத பூசை செய்தாள். அவ்வமயம் சிவபெருமான் வந்து சேர்ந்திட பார்வதி தனது தவறை உணர்ந்தாள். பின்பு பிரம்மனுக்கு தண்டனை அளிக்க உறுதி கொண்டு பெருமானை வணங்கி, சுவாமி, இவர் தங்களைப் போன்று உள்ளார். அறியாமல் நான் செய்த பூசைக்கு இவர் மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை. அதற்கு தண்டனையாக இவரது ஒரு தலையை கொய்துவிட வேண்டும் என்று வேண்டி பணிந்தாள். சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் அவரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றிற்று. கீழே விழுந்த தலை சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டது. தனது கணவனின் நிலை அறிந்த சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மஹத்தி தோஷத்தால் மயானந்தோறும் அலைந்து திரிவீராக என்று சிவபெருமானை சபித்தாள். தனது கணவனின் தலையை கொய்திட காரணமாயிருந்த பார்வதியை நோக்கி, நீ செடி கொடிகளை அணிந்து கோர ரூபமாய் கானகத்தில் அலைந்து திரிக என்று சபித்தாள். பிரம்மஹத்தியால் சிவபெருமானின் கையில் பிடிக்கப்பட்ட பிரம்மனின் கப்பாலம் சிவபெருமானின் கையில் விழும் உணவை பிரம்மகபாலம் புசிக்கத் துவங்கியது. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமல் இறைவன் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். பார்வதி தேவி திருமாலிடம் சென்று முறையிட்டு சாப விமோசனத்திற்கான வழியை கேட்டறிந்தாள். பின்னர் சிவபெருமானுடன் சென்று தண்டகாருண்யத்தை அடைந்து அங்குள்ள மயானத்தினருகில் ஒரு தீர்த்தம் உண்டாக்குமாறு கூறினாள்.